அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் மெயின் ரோடு பாயிண்ட்லேயே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறதில்ல, இப்போ ரோடு காட்டிட்டேன். இப்போது ஒரு ஒன்றரை ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. அற்புதமான இடம் இது. வந்து வீட்டுமனை அமைப்பதற்கும் ஏற்ற இடம், ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கும் ஏற்ற இடம், விவசாயத்திற்கும் ஏற்ற இடம். இது அற்புதமான இடம். ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. ஒன்றரை ஏக்கரா வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், இதுதான் பூமி. ஒரு ஏக்கராவின் விலை ஒன்றரை கோடி ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்களுக்கு வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.